அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முடி பிரச்சனைக்கான தீர்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கிற பிரச்சனை தாங்க. ஆனால் கவலைப்பட வேணாம், இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா இனிமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக முடி பிரச்சனையே இருக்காது. உங்கள் முடியும் இந்த மாதிரி அடர்த்தியாக நீளமாக வர்றதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முடியும் இந்த மாதிரி அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளர நான் ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடி கொட்டுறது பிரச்சனை மட்டும் நான் தீர்வு சொல்லலைங்க. வெள்ளை முடி வராமல் தடுக்கிறதுக்கும், பேன் வராமல் இருக்கிறதுக்கும், பொடுகு தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கும் சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு இது புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம புதுசாக எதுவும் வெளியே வாங்க போகிறதில்ல, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பதினஞ்சு லவங்கம் எடுத்துக்கிறேங்க. இந்த கிராம்பு சேர்க்கறதுனால நம்ம புது புது முடி வளர ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அரை கப் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம தலை குளிர்ச்சியாகி சூடை தணித்து நல்லா முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முக்கால் கப் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறோங்க. இந்த கருஞ்சீரகம் சேர்க்கறதுனால முடி அடர்த்தியாக வளர்றது மட்டும் இல்லாமல் நல்லா கருகருன்னு முடி கருமையாக வளர்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முடி கொட்டுற பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனாகவும் இருக்குங்க. இந்த மூன்று பொருளை சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கோங்க. அதுவும் கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸ் பண்ண வேணாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டா போதுங்க. இப்போ ஒரு கனமான பேன் எடுத்துக்கிறோம். அதை நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க பேனை. அரை லிட்ரு அளவுக்கு கடுகு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த கடுகு எண்ணெயை அந்த ஹீட் பண்ண பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காதுங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நீங்கள் அரை லிட்டரு தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஆனால் நான் கடுகு எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே நான் அரை லிட்டரு தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த தேங்காய் எண்ணெயை அதில் ஆட் பண்ணும்போது அதில் இருக்கிற ஸ்மெல் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ வாசமும் கம்மியாயிடும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏற்கனவே அரை லிட்ரு கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஒரு லிட்ரு ஆயிடுச்சு எனக்கு. இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த எண்ணெயை ஒன் ஹவராக நல்லா ஆற வச்சிடுங்க. நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பொடியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த பொடியை சேர்க்கறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா ஆறி இருக்கணுங்க. அதுக்கப்புறமா தான் இதை சேர்க்கணும். இப்போ நான் லைட்டான சூட்லேயே இதை சேர்க்கும் போதே பாருங்கள் எப்படி பொங்குதுன்னு.
அப்படி பொங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. அது பொங்கி வர்றது நின்றுங்க. அந்த சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த லைட்டான சூடுலேயே வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இந்த கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம முடி நல்லா கருகருன்னு வளரும். அதோட முருங்கை இலையும் சேர்த்துக்கிறோம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. கருவேப்பிலையும் முருங்கை இலையும் சேர்த்த உடனே இந்த மாதிரி மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹீட் பண்ணுங்க. எதுக்காக இந்த மாதிரி ஹீட் பண்ணுறோம்னா நம்ம சேர்த்துருக்கிற கருவேப்பிலையிலையும் முருங்கை இலையிலுடைய சத்துக்கள் வந்து இந்த ஆயில் அப்சர்வ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணுறோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அது பொங்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஆற வச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாட்டிலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை எதுவுமே வடிகட்டக்கூடாதுங்க. வடிகட்டாமல் அப்படியே ஒரு பாட்டிலை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வடிகட்டாமல் தாங்க இந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், மேலாப்பில் தெரியுது அந்த கருவேப்பிலை முருங்கை இலைலாம் அப்படியே தெரியுது பாருங்கள். வடிகட்டாமல் பாட்டிலை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ஆயிலை வந்து நிழல் பகுதியில் வைக்காமல் நல்லா வெயில் பகுதியில் இந்த மாதிரி வச்சு எடுக்கணுங்க. ரெண்டு நாளைக்காவது இந்த மாதிரி வச்சு வெயிலில் எடுத்தோம்னா நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே அந்த ஆயிலை நல்லா அப்சர்வ் பண்ணி இன்னும் அந்த சத்துலாம் அந்த ஆயில் இறங்கியிருக்குங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலை நான் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஆயிலை வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது தலைக்கு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நல்லா ஒன் ஹவராக ஊறினதுக்கு அப்புறமா நம்ம குளிக்க போகலாம். ஆயில் அப்ளை பண்ணும்போது நம்ம முடிக்கு மட்டும் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. தலைமுடியை நல்லா ரெண்டாக வகுந்துட்டு இந்த மாதிரி அந்த வேர் பகுதியில் படுற மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணால் மட்டும்தாங்க முடி நல்லா வளருங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக முடி வளர்றது கூட இந்த மாதிரி வேர் பகுதியில் பட்டால் மட்டும்தான் நல்லா முடி வளரும். நம்ம கருஞ்சீரகம் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கனால முடி வந்து நல்லா கருகருன்னு கருமையாக வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ரெண்டு நாள் தேய்ச்சிட்டு மூணு நாள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கே முடி வளரவே மாட்டேங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுறாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த உங்கள் நான் சொன்ன ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது இருக்கிற முடி ஃபஸ்ட்டு வந்து லைட் லைட்டாக கொட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் ஏற்கனவே வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இல்லாமல் ஆல்ரெடி வந்து அது வீக்காக இருக்கிறதுனால அந்த முடி கொட்ட ஆரம்பிக்க தான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆயில் வந்து முடியில் அப்சர்வ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து முடி கொட்டுறது வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் புதுசாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதமாவது ஆகும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். இதுக்காக நிறைய பேர் வந்து காசு கொடுத்து வாங்கி ஆயில் அப்ளை பண்ணுறீங்க. தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. வீட்டிலே நம்ம இயற்கையாகவே செய்கிறது மாதிரி எந்த பொருளும் வராது. விலைக்கு வாங்காதீங்க.
வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிலை நல்லா வந்து தலைக்கு மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா ஒன் ஹவராவது ஊற வைக்கணுங்க. நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு குளிக்கும்போது ஷாம்பை வந்து டேரெக்டாக வந்து தலையில் அப்ளை பண்ணாதீங்க. ஷாம்பை வந்து வாட்டரோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலையில் வந்து அப்ளை பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியோட ஷாம்பை ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேய்க்கும் போது முடி நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.